கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் தான் அன்றைக்கி அப்படியே நான் ஒரு வேலையை வந்தேன். அப்படியே நடக்க வச்சு சுத்த வச்சுட்டாங்க. ஒரு வேலையை வந்து அந்த வேலையை முடித்து போகிறேன். அப்படியே போகும்போது நம்ம அப்படியே கோயம்புத்தூருடைய இதை பார்க்கலாம். என்ன அழகு ஆ கோயம்புத்தூர் குட்டி ஜப்பான்னு சொல்லுவாங்கள்ல, திருப்பூர் பக்கத்தில் இருக்குது. அப்படியே பார்த்து போகலாம். எல்லோரும் அப்படியே பாருங்கள், எத்தனை வண்டி எத்தனை காரு இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஆ எப்படி காரு பஸ்ஸு அப்படியே அழகழகாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே போய்கிட்டே பார்த்துக்கிட்டே போனால் தான் நல்லா இருக்குது. ஆ வாங்க அப்படியே போகலாம், ரோடை பார்க்கலாம். அங்கே பாருங்க, உக்கடம் பஸ்ஸு நிற்கிது பாருங்க. உக்கடம் பஸ்ஸு, ரயில் நிலையம், காந்திபுரம், பிரீமியர் மில்லு, மலுமிச்சம்பட்டி, ஈச்சனாரி டவுன் பஸ் போகுது பாருங்க. ஆ அப்படிதான். ஆமாம் ஆமாம், பாருங்க பாருங்க பாருங்க. நடந்து என்னைய இன்னைக்கு ஃபுல்லாக சிக்கல விட்டுட்டாங்க. ஆமாம், என்ன பண்ணுறது? சரி, அப்படியே உங்களுக்கும் இந்த கோயம்புத்தூரை சுற்றி காட்டலாம். நடந்த வரைக்கும் சுற்றி காட்டுறேன் பாருங்க. ம் பாருங்க எப்படி ஆட்டோ காருன்னு நிற்காம போய்கிட்டு இருக்கு பாருங்க. ரோட்டெல்லாம் இப்போ கிராஸே பண்ண முடியாது. கிராஸ் பண்ணுனா தட்டி அடிச்சிருவாங்க. ஆமாம், ரோட்டை கிராஸ் பண்ணோம்னா ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக கிராஸ் பண்ணணும். அசால்ட்டாக கிராஸ் பண்ணோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பொங்கல் வச்சுருவாங்க. நாளைக்கு பொங்கல் ஆரம்பிக்குது. நீ காப்பு கட்டுல, இன்னைக்கு காப்பு கட்டு, நாளைக்கு பொங்கல். ஆமாம், பொங்கல் எத்தனை பேர் பொங்கல் ஆகுது. ஆ பொங்கல் வச்சுருவாங்க. அதனால் பார்த்து சூதானமாக போய்கிட்டு இருக்கேன் இத்தனை டிராஃபிக்கில். ஆமாம், ரயில்வே ஸ்டேஷன் போகணும். ஆமாம், இந்த அண்ணா சிலையிலேருந்து அதே அண்ணா சிலையிலேருந்து நடந்து வரேன். ஆமாம், பஸ்ஸு இருக்குது, இருந்தாலும் இந்த நடந்து வர்ற ஒரு பர்சனாலிட்டி இருக்கே, அடாடாடா என்ன பர்சனாலிட்டி. அதனால தான் நடந்து வந்தால் தானே வேடிக்கை பார்த்துட்டே வரலாம் அப்படின்னு தான் நடந்து போகிறேன். பக்கம்தான், அந்த அந்த டர்னு முடிஞ்சால் வந்துருச்சு. என்ன இந்த டர்னு முடிஞ்சால் ரயில்வே ஸ்டேஷனு. அதில் இருந்தாலும் இந்த பாருங்க, இந்த பாருங்க எப்படி வர்றாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இவர் ஒருத்தர் ஹார்ன் அடிச்சு போகிறார் பாருங்க. பாருங்க எப்படி பாருங்க, அங்கே பாருங்க. கொஞ்சம் அப்படியே ஒட்டுனா போதும், அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. என்ன யாராச்சும் பார்க்குறீங்களா?
என்னத்தையோ நானும் ஏற்றி விடுறேன். கன்றாவதி பாருங்க. ஆமாம், கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரை பார்க்குறேன். கோயம்புத்தூர் என்ன இது இருக்கு பாருங்க. ஆமாம், பாருங்க பாருங்க எப்படி பாருங்க கோயம்புத்தூர் எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, கேஜி ஹாஸ்பிட்டலில் லைட்டு தெரியுதா? கேஜி ஹாஸ்பிட்டலில் லைட்டு பார்த்தீங்களா? கோயம்புத்தூர் கேஜி ஹாஸ்பிட்டல் அப்படி ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஆ பாருங்க, K G hospital, K G hospital பார்த்தீங்களா? சரி, அப்படியே கிராஸ் பண்ணுறேன். கிராஸ் பண்ணட்டுமா? இப்போ பாருங்க, ஒடியாருவானுங்க. இப்போ பயங்கர வேகம். நான் கையை நீட்டிக்கிட்டு தான் ஒடியாந்தேன். ஆமாம் ஆமாம், இல்லைன்னா போச்சு. ஆமாம், இந்த அப்படியே இந்த டர்ன் போனோம்னா அப்படியே கலெக்டர் ஆஃபீஸ் வரும். கலெக்டர் ஆஃபீஸ் வந்தால் அப்படியே ரயில்வே ஸ்டேஷன். ஆமாம், ஆ பார்க்கலாம். அப்படியே அப்படியே போகிறோம் பார்த்தீங்களா? பாருங்க, commissioner app office, commissioner office இதுதான் கோயம்புத்தூருடைய கமிஷனர் ஆஃபீஸுங்க. பார்த்துக்குங்க. ஆ க கமிஷனருடைய கண்ட்ரோல் ரூம் கோயம்புத்தூர் சிட்டி பார்த்துக்குங்க. இதான் பாருங்க கமிஷனர் ரூம். அப்படிலாம் இருக்குது. கோயம்புத்தூர் சுற்றி காட்டுறேன். ஆமாம், நானும் சுற்றி பார்க்குறேன். நிறைய தடவை சுற்றியாச்சு. இருந்தாலும் கோயம்புத்தூரை சுற்றிக்கிட்டே இருந்தாலும் சுற்றிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இடம். ஆமாம், இந்த கவுண்டமார்கள்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, ஏனுங்கோ அப்படின்னு. அந்த ஊர் தாங்க இது. அருமையாக இருக்குது. ஆ அதை இல்லை, பேச்சு வந்து நல்லா இதாக இருக்கும். ஆமாம், அந்த குரல் வார்த்தைகள். ஏனுங்கோ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க எடுத்தோனையே. ஏனுங்கோ சாப்பிட்டீங்களா, உண்டீங்களா, ஆ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அழகா இருக்கு. எந்த ஊரில் எடுக்க எடுத்தோடனே கேட்குறாங்க. இந்த ஊரில் தாங்க எடுத்தோடனே ஏனுங்கோ சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. ஆமாம், என்ன ஏது இருக்குதோ இல்லையோ, ஏனுங்கோ சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களாங்கோ அப்படின்னுவாங்க. அதான் இந்த ஊருடைய ஸ்பெஷாலிட்டி. அதனால தான் இந்த ஊரை எனக்கு லைவ்ல உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு ஒரு ஆசை. பாருங்க, அசோக் பில்லர். சென்னையில் ஒரு அசோக் பில்லர் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூரில் ஒரு அசோக் பில்லர். எப்படி கம்பீரமாக நிற்கிதுங்க அசோக் பில்லர். இப்போ அதுக்கு நேராக பார்க்குறது தான் கலெக்டர் ஆஃபீஸ். கலெக்டர் ஆஃபீஸ். ஆமாம், நம்ம கோயம்புத்தூருடைய கலெக்டர் ஆஃபீஸ். ஆமாம் ஆமாம். இப்போ இங்கிட்டிருந்து நான் அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணாதான், இந்த ரவுண்டாக நான் கட் பண்ணாதான் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக முடியும். ஆமாம், அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாண்டணும்னா நான் இப்படி ரோடை கிராஸ் பண்ணாதான் தாண்ட முடியும். இப்போ இந்த இந்த மாதிரி பஸ்ஸு போச்சுன்னா நான் எப்படி தாண்டுறது? ரெண்டு ரெக்கை இருந்ததுன்னா பறந்து போயிடுவேன்.
ஆ அங்கே பாரு, அங்கிட்டும் வர்றாங்க இங்கிட்டும் வருவாங்க, எங்கிட்டு இருந்து வருவாங்கன்னே தெரியாது. சாமி இங்கிட்டும் பார்க்கணும், இப்படியும் பார்க்கணும், இப்படியும் பார்க்கணும், ரொம்ப கவனமாக பார்க்கணும். இல்லைன்னா போச்சு, பொங்க வச்சிருவாங்க. இங்கே வரு வர்றாங்க வருங்க, எப்படி வருங்க? ஆ இதுக்கு இடையில நான் எப்படி ஓடுறது? ஆமாம், இல்லைன்னா பொங்கல் தான். நாளைக்கு பொங்கலுக்கு இன்றைக்கே பொங்க வச்சிருவாங்க. சாமி சாமி, அவ்வளோ வண்டி பெருகி போச்சு. கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நிறையா விட்டா பூரா சோம்பேறி ஆயிடுச்சு. நடக்க முடியாமல் சத்து இல்லாமல் பூரா வண்டியிலேயே ஏறி போகிறாங்க. ஆமாம், நான்லாம் நடந்துருவேன். பெரும்பாலும் வண்டியில் ஏறதை விட நட ராஜா நட. நம்மளுக்கு தான் நட ராஜா இருக்கே. ஆண்டவன் கொடுத்த கையும் காலும் சுகமாக இருக்கே. பாப்பா அங்கே வருப்பா எப்படி வர்றாங்கன்னு. டேய் ஸ்டாப்புடா, ஸ்டாப்பு ஸ்டாப்பு. கையை நீட்டிட்டேன். ஒருத்தன் ஹார்ன் அடிக்கிறான் பின்னாடி வேகமா. நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், கையை நீட்டிட்டேன். இங்கே வரு வரு எப்படி வந்து கிராஸ் பண்ணி ஓடி வந்தேன் பாருங்க. கிராஸ் பண்ண பண்ண ஒருத்தன் ஹார்ன் அடிக்கிறான் பாருங்க. அதனால தான் பெருசு. ஆமாம். ஐயோ அம்மா, அங்கே பாருங்க லைட்டு பாருங்க. இது என்னது இப்படி லைட்டு தெரியுது கன்றாவியா? ஆ ஓ நடக்கிறேன்ல, அதனால தான் அப்படி தெரியுதா? சரி சரி. ஆ எங்கே ஒருத்தர் தான் லைக்கே கொடுத்துருக்கீங்க? ஆ அப்போ ஒரே ஒரு ஆள் தான் லைக் கொடுக்குறதா? உங்களுக்கு கோயம்புத்தூர் சுற்றி காட்டுறது வேஸ்டாப்பா. ஆ ஒருத்தர் தான் லைக் கொடுத்துட்டு இருக்கீங்க. கொடுங்கப்பா வரிசையாக லைக்கு சப்ஸ்கிரைப்பு அப்படி இப்படி நிறையா கொடுங்களேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு ரோடை கிராஸ் பண்ணி செல்ல தூக்கிட்டு உங்களுக்காக சுற்றி காமிக்கிறேன். ஏனுங்கோ போடுங்க லைக்கை, போடுங்க சப்ஸ்கிரைப்பை. ஏனுங்க ஏனுங்கோ ஓ கோயம்புத்தூருங்க பாருங்க பாருங்க, கொஞ்சம் அசந்தா பொங்கல் தாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு முக்கியமான வேலைக்காக வந்து அந்த ஒரு வேலையிலேயே என்னை பொங்க வச்ச மாதிரி உட்கார வச்சிட்டாங்க. ஆமாம் ஆமாம். ஐயோ படாத பாடு. இங்கே பாருங்க, ஐயோ கொஞ்சம் ஒதுங்கலைன்னா இவர் தட்டிடுவார். பாருங்க, இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸுங்க. பார்த்தீங்களா? நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ். ஆமாங்க, கட்டடம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. லைட்டு எல்லாம் போட்டு ஜம்முன்னு நைட்டில் எப்படி அழகாக வச்சுருக்காங்க. கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் தான். ஆமாம் பாருங்க, அடையாறு ஆனந்த பவன் ஏதோ சென்னையில் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கும்போது சென்னையை பார்த்த மாதிரி இருக்குது. கோயம்புத்தூரில் பார்த்துருக்கீங்களா அடையாறு ஆனந்த பவன்? அடையாறில் சென்னையில் இருக்கிறது. இங்கே ஒரு பிரான்ச்சுங்க இருக்கு. நிறைய பக்கம் பிரான்ச் இருக்கு ஆனந்த பவனுக்கு. அது பாருங்க, சென்னையில் இருக்கிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அடையாறு ஆனந்த பவன், ஆனந்த பவன், ஐயோ ஆனந்த பவன் சூப்பராக இருக்கேன். டிஃபன்லாம் சாப்பிட்ருக்கேன் ஆனந்த பவனில். இங்கே சாப்பிடல, வேறு பக்கம்லாம் ஆனந்த பவன் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆனால் ரேட்டு மட்டும் சாதாரண பட்டாயம் போய் உட்காந்து சாப்பிட முடியாது சாமிங்கோ. ஆமாங்கோ, ஆமாம்மா. க பாக்கெட்டில் நிறையா வச்சுக்கணும் பணம். ஆமாம் ஆமாங்கோ. எங்கே பாருங்க, இலவச பஸ்ஸு போகுது. ஆமாங்க, ஆ இது என்னது? காவல்துறைங்க. பாருங்க, காவல்துறைக்கு எப்படி லைட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இதான் காவல்துறைங்க. காவல்துறை பாருங்க, கோயம்புத்தூர் மாவட்ட காவல்துறை. பாருங்க, காவல்துறை கட்டடம். இது என்னங்க, எனக்கு கயிறு போட்டு கட்டி வச்சிட்டாங்க. நான் குனிஞ்சு தான் போகணுங்க. வாங்க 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 வாங்க, அப்படியே காமிக்கிறேன், அப்படியே பார்க்கலாம். அப்படியே பார்க்கணுங்க சுற்றி. அப்படியே எப்படி பில்டிங்கில் பாருங்க, ஏதோ சென்னையில் பார்த்த மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு பில்டிங்கை பார்த்தா சென்னைக்குள்ளே சுற்றின மாதிரி இருக்கும். அந்த மாதிரிங்க போகிற லைட்டுங்க பாருங்க, ஃபோக்கஸ் லைட்டு. ஆ ஆட்டோவை பார்த்தீங்களா வரிசையா எப்படி நம்ம பாட்சா படத்தில் இருந்த மாதிரி. ஆ பாருங்க எப்படி லைட்டு பார்த்தீங்களா? இது போகிற லைட்டு பூரா ஃபுல்லாக இருக்குங்க, வாட்டுக்கு இருக்கு பாருங்க. நம்ம அரசம்பாளையம் போகிற பஸ் நிற்கிறாரு. ஆமாம்மா, நான் வந்துட்டேன், ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கிட்டேன். வந்துட்டேன் வந்துட்டேன் ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கி வந்துட்டேன். ஆ ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கி வந்தாச்சு. ஏ என்னங்க ஐயா அநியாயங்க, ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்காங்க. ஆ சப்ஸ்கிரைப்பு இல்லையா? போங்க போங்கங்கோ, சப்ஸ்கிரைப்பு இல்லைங்கங்கோ, லைக்கும் இல்லைங்கங்கோ. ஆமாம், உங்களுக்காக கோயம்புத்தூர் சுற்றி காட்டணுங்கோ. பாருங்க, நைட்டு சுற்றி காட்டினா தாங்க நல்லா இருக்கு அந்த லைட்டிங்கெல்லாம் பார்க்கும்போது. ஆ பாருங்க, ஆட்டோ வந்து கிராஸ் பண்ணி போகுது. நான் பஸ்ஸுக்கு இடையில வர்றேன். இங்கிட்ட ஒரு பஸ்ஸு நிற்கிது, அங்கிட்ட ஒரு பஸ்ஸு நிற்கிது. எதுக்கு இடையில போயிடணும்னு தெரியலைங்கோ. இங்கிட்டும் வண்டி இங்கிட்டும் வண்டிங்க, இடையில போய்கிட்டு இருக்கேன். எப்படியோ என்ன பண்ணுறது. ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு பக்கத்தில். ஆமாம், பாருங்க கடையே பாருங்க, அடாடா பாருங்க, பூரா கடை, ஏகப்பட்ட கடைங்க. ஆமாம், பூரா டீ கடை தான். இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் நேராக வராரு, எங்கே முட்டை போகிறாருன்னு தெரியல, ஒதுங்கிட்டார். நல்ல வேலை நான் நின்றுட்டேன். பாருங்க, என்ன லைக்குக்கு யோசனை பண்ணுறீங்களா? போடுங்க லைக்கு, சப்ஸ்கிரைப்லாம் போடுங்க. இது ஆமாம், எங்கே போடுங்க போடுங்க லைக்கு இதெல்லாம் போடுங்க. அங்கே ஒரு பஸ்ஸு வருது, காஞ்சிபுரம் பஸ்ஸு. நான் கொஞ்சம் ஓரமாக நின்றுக்கிறேன், ஏன்னா அவரே சிக்னல் கொடுத்துட்டாரு, ஓரமாக போங்கன்னு. வாங்க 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 வாங்க, பாருங்க பாருங்க, மக்காச்சோளம், நடக்கடலை பாருங்க, எல்லாம் எல்லாம் ஸ்பெஷல். நடக்கடலை மக்காச்சோளம் இப்படிலாம் வாங்கி சாப்பிடணும். ஒருத்தர் காரை மூவ் பண்ணுறாரு, நான் ஒதுங்கிட்டேன். ஆ எப்படி இப்படி தான் லைவில் எடுக்கணும். இப்படியெல்லாம் ஒரு இடங்களை சுற்றி காமிக்கிற மாதிரி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஆமாங்க, வாங்க வாங்க, இங்கே பாருங்க, லைட்டிங் பாருங்க எப்படி. ஏ பெரிய பாருங்க, ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சுங்க. சந்திப்பு ரயில்வே ஸ்டேஷனும் வந்தாச்சு. இன்னும் எட்டரை மணிக்கு எனக்கு வண்டிங்க. இப்போ மணி என்னாச்சு? மணி என்னாச்சு? மணி என்னாச்சு? மணி என்னாச்சு? ஆறு நாற்பது ஆச்சுண்ணா. ஆறு நாற்பது ஆச்சுங்கோ. பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஏன் ஆறு நாற்பதாச்சா? அப்படியே பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் தான். நல்லா பாருங்க ஐயா, உண்மையாக சத்தியமாக ரயில்வே ஸ்டேஷன் தான் நான் காமிக்கிறது. கோயம்புத்தூர் தான், பார்த்துக்குங்க. எதுவும் ஒரு மாற்றமும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் தான். பாருங்க, ஒரு ட்ரெயினை நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? இது ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த இந்த மாதிரி ஒரு ட்ரெயினை. பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன். ஆமாம் ஆமாங்க. எப்படி பாருங்க, எப்படி கட்டடங்கள்லாம் பாருங்க, எப்படி ஆரியாஸ் எல்லாம் போட. ஐயோ ஆமாம் ஐயா சரி சரி, அப்படியே லைவை கட் பண்ணிக்கிட்டீங்களா? பார்த்தீங்களா? சரி, நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். யாரோ ஒருத்தர் இல்லை. ஆமாம் ஆமாங்க. லைக்கு சப்ஸ்கிரைப்பு எல்லாம் நிறையா பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, கொஞ்சம் விரலை தட்டுங்க. ஆமாங்க. சரிங்க, கோயம்புத்தூர்காரங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நான் அப்படியே போய் ட்ரெயினை டிக்கெட் எடுத்து அப்படியே கிளம்புறனுங்கோ. ஆமாங்க. ஆனால் நன்றி சொல்லணுங்க கோயம்புத்தூர்காரங்களுக்கு. அந்த மரியாதையான பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அது கோயம்புத்தூர்ல தாங்க கிடைக்கும். ஏனுங்கோ அப்படின்னுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா? திட்டுனாலும் அழகாக இருக்குங்க. ஏனுங்க அடி பின்னி போடுவானுங்கோ அப்படின்னுவாங்க. அது கூட அழகாகத்தான் இருக்குது. ஆ குத்தி போடுவேன்னு சொன்னால் கூட அழகாகத்தான் இருக்குது. அவ்வளவு அழகாக இருக்குது. மரியாதையாக சொல்லுவாங்க. இந்த ஊரில் தாங்க மரியாதைன்னா நிறைய கிடைக்கும். ஆமாம், நான் இப்போ இது ஒரு இதுக்கு சொ பெருமைக்கு சொல்லலை, உண்மையிலே கொங்கு தமிழ்ன்றது இங்கே தானுங்க, கோயம்புத்தூரில் தான். அந்த கொங்கு தமிழ் கேட்கணும், அவ்வளோ அழகாக இருக்குது. ஆமாங்க. ஆமாம், அது என்னது ஒன்று விழுகுது, அப்புறம் அஞ்சு விழுகுது, அப்புறம் மறுபடியும் ஜீரோவுக்கு போகுது. என்ன ஏதாவது லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். நான் அப்படியே லைவை கட் பண்ணட்டுமா? லைவை கட் பண்ணிக்கிறேன். ஆமாம், சரி, okay, thank you thank you thank you thank you. Coimbatore railway station வரைக்கும் காமிச்சிட்டேன். சரி, கட் பண்ணிக்கிறேன். Thank you. Okay.